உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய்வாராகி ஜெய ஜெய்வாராகி ஜெய் சிவாய் நம நம சிவாயம் ஜெய் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே முக்கியமான தலைப்பு எப்பொழுதுமே ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒருவாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும் அது என்ன கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு சயின்ஸ் வளர்ந்து போச்சு இப்போ நிறைய டிவிகளில் தொலைக்காட்சிகளில் செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு தேதி இத்தனை நாள் இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்போ வான் மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது இதுதான் தலைப்பு வான் மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம் ஆறு கிரகம் ஒரே ராசியில் மீன ராசியில் சேர்கிறார்கள் ஆறு கிரகம் மீன ராசியில் சேரும்போது மோட்ச ராசி மண்டலம் மீனராசி என்ன மண்டலங்க பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம் பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு குருவுடைய வீடு வைகுண்ட பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் பள்ளி பெருமாள் நீர் ராசி எது அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது முதல்ல சூரியன் சந்திரன் சுக்ரன் சனி புதன் ராகு இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க யார் செவ்வாய் கேது குரு இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள் இது எப்போ தெரியுமா நிகழுது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தொம்போது மார்ச் முப்பது மார்ச் முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான் மண்டலத்தில் அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு ஒரு குறி ஒரு அதிர்ஷ்டம் நிகழ்வு என்பது சொல்லுற ஒரு அதிர்ஷ்டம் ஏன்னா மாத பலன்கள் பார்க்குறோம் வார பலன்கள் பார்க்குறோம் தினசரி பலன்கள் பார்க்குறோம் வருட பலன்கள் பார்க்குறோம் பயிற்சி பலன்கள் பார்க்குறோம் இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன் எனக்கு வேலை கிடைக்கல எல்லா பலனும் பார்த்துட்டேன் எனக்கு கல்யாணம் ஆகலை எல்லா பலனும் பார்த்துட்டேன் கேட்டுட்டேன் எனக்கு தொழில் சட்ட ஆகலை நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால் வருட பலன்களால் பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள் சனி பயிற்சி நடக்கும் போது குரு பயிற்சி நடக்க போது ராகு கேது பயிற்சி நடக்க போது இந்த பெயர்ச்சிகளில் எல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமாக இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இது ஒரு மிராக்களுக்கான டைம் இது ஒரு மிராக்களுக்கான டைம் சி காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி காலபுருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன் காலபுருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் காலபுருஷனுக்கு பத்து பதினொன்றுக்கும் உடையவன் அப்போ எத்தனை பாவங்கள் அங்கே சேருது பாருங்கள் இரண்டு ஆறு இரண்டு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது அதுவும் யார்கிட்ட குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள் மிதுன ராசி அன்பர்களே ஆறு கிரக சேர்க்கை மிதுன ராசிக்கு நல்ல யோகத்தை தருகிறது குறிப்பாக மிதுன ராசின்னு சொல்லிட்டாலே பலவிதமான பிரச்சனைகள் அதிலும் குறிப்பாக நிறைய ஏமாற்றங்கள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் குடும்பம் நிம்மதியாக இருக்கும் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல போய் ஏமாந்துட்டு வந்துடுவாங்க ஒன்னில சாதாரணமாக வீட்டுக்கு வேலை செய்ய ஒரு பிளம்பர் நம்மளை ஏமாற்றிட்டு போவான் ஒரு ஒர்க்குன்னு ஒருத்த வருவான் அவன் நம்மளை ஏமாற்றிட்டு போவான் ஏதாவது ஒரு பொருள் ஒரு காரை சர்வீஸ் கொடுவீங்க அங்கே போய் ஒரு பெரிய பில்லு வந்துடும் இப்படியெல்லாம் மிதுனராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான தருணம் இன்னும் சொல்லப்போனால் மிதனராசினியர்களே இந்த ஆறு கிரக சேர்க்கையால் நடக்காத ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க ஏதோ ஒரு விஷயம் அது காசு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் காசு பணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் அல்லது ரொம்ப நாள் வழக்குகளாக இருக்கலாம் முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் போட்டி பொறாமைகளாக இருக்கலாம் போட்டி பொறாமைகளாக இருக்கலாம் அல்லது உறவு முறைகளில் சொந்தக்காரங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் வீண்படி அவமானங்கள் ஒரு சில மிதுன ராசி என்பர்களுக்கு பெண்கள் எதிரிகளாகி விடுவார்கள் அது அம்மாவாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம் மாமியாராக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல உ உயர் அதிகாரிகளாக இருக்கலாம் சார் வேலை செய்கிற இடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம் ஸோ ஒரு சில இடங்களில் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு வீண் அவமானங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இது போன்ற கடுமையான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த அதாவது வீண்பிழி அவமானம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைனால் அப்போ அந்த மிதனராசி அன்பருடைய நிலைமை எப்படி இருக்கும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ஒரு விஷத்தன்மையாக இருக்கும் மனசில் ஒரு குழப்பமாக இருக்கும் மனசில் ஒரு பயமாக இருக்கும் மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கும் போல தீர்க்க முடியாத பிரச்சனைகள் துறை ரீதியான நடவடிக்கைகளாக இருக்கலாம் உங்கள் மேலே ஏதாவது என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கலாம் இல்லை ஏதேனும் உளவுத்துறை அது வேறு ஏதனும் உங்களுக்கு ரைடு அந்த மாதிரி இல்லாத ஒரு என்கொ டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இடங்களில் சிறை தண்டனைகள் வம்பு வழக்குகள் போட்டு எப்பயோ பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் இப்போ அதற்கான தண்டனை காலங்களாக இருக்கும் ஜாமீனுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அப்போ இது வந்து நீங்கள் அப்பீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சப்ஜெக்ட்டாக இருக்கும் அப்போ மிதுன ராசின்னு சொல்லிட்டா இந்த ஆறு கிரக சேர்க்கையால் இதுவரை தீர்க்கப்படாத ஒரு சில விஷயங்கள் இதுவரை இதுக்கு ஒரு முடிவே எனக்கு கிடைக்கல நான் போராடிக்கிட்டே இருக்கேன் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா அல்லது இந்த முடிவு நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் மிதுன ராசி என்பர்களே இந்த ஆறு கிரக சேர்க்கை அந்த அதிசயத்தை செய்யும் அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆறு கிரக சேர்க்கையால் நிச்சயமா ஒரு சில இடங்களில் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கீங்களோ யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதிசயங்கள் நிகழக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிகழ்கிறது மிதுன ராசி அன்பர்களே ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்